ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை கிரேவிங்க. இதுக்கு 3 பல்லாரி, 3 தக்காளி, கொஞ்சம் புதினா, 2 மிளகாய், 1 இன்ச் துண்டு இஞ்சி, 3 வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுபோக நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஊற்றி இரும்பு கடாயில் நம்ம தேவைக்கு ஏற்ப வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி அந்த சின்ன வெங்காயம் உரிக்க டைம் இல்லைன்னு பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. நல்லா சுருளை வதக்கும் போது கண்ணாடி பதம் வந்தால் போதும். அதுக்கப்புறம் அரைச்ச மசாலாவெல்லாம் நம்ம உள்ளே கலந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை வந்து கட்டியாகவும் செஞ்சு பரோட்டா, சப்பாத்தி இதுக்கெல்லாம் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சாதத்துக்கு தான் செஞ்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணியாக தான் நான் வச்சுருந்தேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் குழம்பு மசாலா, தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வேக வைங்க. அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா மூடி போட்டு கொதிக்க வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கிடையில் இன்னொரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் வத்தல் பொடி, தேவையான நம்ம முட்டை எத்தனை முட்டையோ அதை நல்லா கோடு இந்த போட்டிருக்கோம் பாருங்கள், இதை மாதிரி கோடு போட்டு உப்பும் சேர்த்து நல்லா வேக விட்டு எடுத்து நம்ம கிரேவிக்குள்ளே சேர்த்து முட்டை கிரேவி ரெடி.